என்னடா இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சன்செட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சன்ரைஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இப்ப சொல்றேன், நம்ம சேனல் நேம் வந்து காசு இல்லை, நோ மணி, காசு இல்ல, காசு இல்ல. இந்த ஒரு ஐட்டம் அம்மா கடை இன்னொன்று வாங்கியிருந்ததை நான் காட்டுறேன். அதையும் நாங்கள் விசாரிச்சேன். கண்டிப்பா அவங்க
டர்போல தான் வெப்பங்கிறானுங்க. தூங்கவே முடியல நைட்டு.
இப்போ நமக்கு டெய்லி பேஸ்ல சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குன்னு சொல்லணும். என்ன பிடிக்கும்? காலையிலேருந்து தொண்டை கட்டி இருக்கு, தொண்டை கட்டி இருக்குங்கிறியா? Yasar, ரொம்ப நேரமா வந்து உன்னை ஒரு ரோஸ் கலர், அதாவது பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு.
இருடா அப்படி.
பார்த்தீங்கன்னா நம்ம kanniyakumari thiruvalluvar சிலைக்கு பக்கத்தில் தான் மக்களே இருக்கோம். நான் ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இடமா போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் கொஞ்சம் வீடியோ பொறுமையாக பாருங்கள். நீங்கள் இங்கே கன்னியாகுமரி வந்தால் எங்கே போகலாம், எங்கே தங்கலாம், எந்த மாதிரி இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன் மக்களே. அதுவும் எல்லாமே உங்களுக்காக முடிஞ்ச எல்லா தகவலையும் நான் சேமித்து வச்சிருக்கேன் மக்களே. ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க மக்களே. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, kanniyakumari பார்ட் 2 வீடியோ தான். இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சன்செட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சன்ரைஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. 4:30 மணிக்கு எந்திரிச்சேன். இவனுங்கள எழுப்பி கூட்டிட்டு வரக்குள்ள எனக்கு உயிர் போயிருச்சு. இன்னொரு 2 நிமிஷத்துல வந்துருன்னு நினைக்கிறேன். நல்லாவே கூட்டம் இருக்கு மக்களே. தெரியுதா? அந்த எண்டில் தான் நம்ம உங்களுக்கு நான் பேக் கேமரால காட்டுறேன். இப்ப மக்களே, இந்த சன்ரைஸ் பார்க்கறதுக்காக கூட்டம் பார்த்தீங்களா? மக்கள் கூட்டம் இங்க இருக்க எல்லாருமே இப்போ இந்த காலையில பார்க்கறதுக்காக தான் எந்திரிச்சு வேக வேகமா வந்துட்டே இருக்கிறாங்க.
ஏன் கூட
காலையில இருந்து நெகட்டிவாவே பேசுறானுங்க. வேகமூட்டமா இருக்குது, அதான் இருக்குது. 4:30 மணில இருந்து இவ்வளவு போராட்டம் பண்ணி எழுப்பி உட்கார வச்சிருக்கேன். அவன் தான் அவன் தான் அவன் தான் மேல வந்துட்டான் பாரு. அங்கதான் வந்துருச்சு, வருது பாரு, வெளிச்சமே வந்துருச்சு அங்க பாரு. இந்த மேத்துல அவ்வளவு வெளிச்சம் இவ்வளவு இருட்டா இருக்குது. எவராது அது?
கல்விக்கிட்டு
இங்க பாருண்ணா, அது ஃபுல்லா மேகமானா என்னன்னா நான் இப்படி பண்ணா என்னன்னா?
ஒன் நேரம் மழை காலத்துல வர சொன்னா போதுமா?
மக்களே, சூரிய உதயத்தை பார்க்கலான்னு தான் வந்தோம். பட் சூரிய உதயத்தை பார்க்க முடியல. இதுக்காக 4:30 மணிக்கு எந்திரிச்சு இவனுங்களை எல்லாத்தையும் போராட்டம் பண்ணி எழுப்பி கூட்டிட்டு வந்தேன். வர்றானுங்களா? வரவே மாட்டேங்கிறானுங்க. இவனுங்களெல்லாம் எழுப்பி கூட்டிட்டு வந்தா எப்படி நம்ம பார்க்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அந்த மேகமே நமக்கு ஒத்துழைப்பு தரல, ஃபுல்லா மறைச்சிருச்சு. கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்க அப்படின்னா 6:17 ஆயிடுச்சு. ஒண்ணுமே பண்ண முடியாது.
வேற ஃபுல்லா
ஏமாற்றம் தான், வேற வழியே இல்லை. மக்களே, கடல் காத்து வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லணும்.
கேமரா.
காலையில நம்ம பேக்ரவுண்ட் பாத்தீங்களா, வெறி தனம் தான் சொல்லணும். சூரியன் இப்பதான் மேல லைட்டா எந்திரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஃபுல் கிளவுடுல இருந்தனால நமக்கு தெரியல. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா 6:40 ஆயிடுச்சு. பட் க்ரௌடு யாரும் இன்னும் பெருசா மூவ் ஆனே ஆகலை. ஏன்னா எல்லாருமே அந்த ஒரு இதுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணாங்க. அது இப்பதான் ஓரளவுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மக்களே, உங்களுக்கு தெரியுதா? சூரியன் வர ஆரம்பிச்சிருச்சு.
கடல் காற்று வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயில் பிரிச்சு எடுத்துருது. செம்ம வெயில் மத்தியானத்துக்கு மேலே. காலையில் நல்லா இருக்கு ஜில்லுன்னு, மத்தியானம்லாம் வெயில் உண்மையாலுமே அதிகம் மக்கள். இங்க இந்த சூரியனுக்காக தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 6:10க்கு வர வேண்டியது 6:50க்கு வந்திருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஷேடோ தெரியுதா? நல்லாவே மேலே வந்துருச்சு. அந்த வித்தின் அந்த ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம்ல, சக் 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 சக்னு அப்படியே மேலே வந்துட்டே இருக்கு சூரியன். உங்களை நான் காட்டுறேன் பாருங்களேன். வாய்ப்பு இருக்கா? தெரியுதா? எனக்கு தெரியல எதுவுமே. ஓகே, தெரியும் தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. மக்களே, ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. காலையில் சன்செட்டுக்காக போயிருந்தோம். சன்செட் பார்க்க முடியல, பட் இருந்தாலும் நான் கவர் பண்ணி எடுத்துட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. கடலில் தம்பி ஆடிட்டாப்ல. ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டியான். இதெல்லாம் அப்படியே குளிச்சுட்டு போகலாம் வாங்க. நம்ம அப்படியே ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த ஆளு ஷேக் அப்துல்லா, ராய் சொல்லு. சன்செட் பார்க்க வந்தாப்புல, பார்க்க முடியாதுனாப்புல வந்து படுத்துட்டாப்புல. மக்களே, ரூம் ஒர்த்தா மக்களே? டர்போல தான் வெப்பங்கிறானுங்க. தூங்கவே முடியல நைட்டு. வச்சுட்டு எடுத்து சுத்திக்கிறானுங்க, டீ குடிக்க போலாங்கிறானுங்க 1 மணிக்கு. அது இவனை என்ன கொன்னுட்டானுங்க. 1 மணிக்கு தூங்கி இருக்கணும், எழுப்பிவிட்டு வா டீ குடிக்க போகணும், வா டீ குடிக்க போகணுங்கிறானுங்க. இவன் தூக்கத்துல எண்ணெய் போட்டு அடிக்கிறியா, ஏன்டா இப்படி பண்றீங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த லைட் எரியணும், அந்த லைட் எரியக்கூடாது, ஒரே கனெக்ஷன் தான். என்ன எப்படி பண்றதுன்னு எனக்கும் தெரியல. நம்ம வெளியே பார்க்கலாமா? திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். அப்படி டிவி போட முடியல, ஏசியை குறைக்கவே மாட்டேங்கிறானுங்க. வெளியே வெயில் பின்னது செம்மையா இருக்கு. தெரியுதா உங்களுக்கு பின்னாடி? யோ, நம்ம திருவள்ளுவர் தெரியுதாரே. சூப்பரா இருந்துச்சு மக்களே. காலையில நல்ல கூட்டம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா, மறுபடியும் குளிச்சுட்டு அந்த திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபம் தெரியுதா? அந்த பக்கம் இருக்கு. அதுக்கு தான் மக்களை போக போறோம். நம்ம அது ரெண்டு தான் இன்னும் பார்க்காம இருக்கு. அதை பார்த்துட்டு தான் அடுத்த பிளானு. ஸோ அதை போய் பார்த்துட்டு நம்ம பார்ப்போம். காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கனால மூட்டை நம்பிட்டே இருக்குங்கிற மாதிரி இங்கே பாருங்க, பேக்கெல்லாம் ஃபில் ஆகிட்டே இருக்கு.
மக்களே, திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்துக்கும் கிளம்பியாச்சு. தூக்கமாக வருது, டயர்டாக இருக்குது.
டவுட்லேயே சொல்லு.
ஏன்னா 2 நாளில் எல்லாத்தையும் தூங்கிட்டு அப்புறம் அதெல்லாம் யார் கவர் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து மறுபடியும் போக வேண்டிய தூரம் அப்படியே ரொம்ப தூரம் இருக்க மக்களே.
தூங்கு. ஆமா, இவர் தான் வண்டியோட கிழிக்கிறாரு.
நான் வண்டி ஓட்டி கிளிக்கலைனாலும் கண்ணு முழிச்சு மக்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் அப்படிதான்.
கண்ணு மூடிட்டு சத்தியமே சொல்றா.
ரெண்டு பேரும் தான் பங்கு போட்டு நல்லா தூங்கணும்.
இப்போ என்ன பிளான்னா மக்களே, போய் சாப்பிட்டுட்டு நேராக அந்த போட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போகலாம்.
எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் ஆனால் பக்காவாக கிளம்புற நேரத்துக்கு அவங்கவுங்க காஸ்டியூம் மாற்றிட்டு கிளம்பிட்டே தான் மக்களை இருக்காங்க. நம்மால் கண்ணாடி தொடச்சிட்டு இருக்காப்புல, இங்கே ஒருத்தன் ஸ்டேட்டஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கியான், அங்கே ஒருத்தன் தலை சீவி அவனும் கண்ணாடி தொடச்சி போட்டுட்டு இருக்கிறான். மக்களே, போட்டிங் போகலான்னு பிளானு. பட் கூட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி ஃபுல்லாக நிற்கிது. 110 சொன்னாங்க. பட் ரொம்ப நேரம் டைமிங் ஆகுங்கிறனால அதில் நிற்கிறதுல இங்கே யாருக்கும் உடன்பாடு இல்லை. அதனால இப்போ என்ன பிளான்னா, உள்ள ஸ்பெஷல் டிக்கெட் சம்திங் ஏதோ இருக்கான், 300 பக்கம் சொல்கிறாங்க. ஸோ அதில் வேகமாக மூவ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா இன்னைக்கு சண்டே, ஸ்கூல் கூட்டம்லாம் நிறைய நிற்கிது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், லைன் ஃபுல் லைன் நிற்கிது போட்டிங்காகவே. ஸோ நம்ம இதை போகாமல் போகக்கூடாதுன்னு நம்மளும் முடிவு பண்ணியாச்சு. அதனால நம்ம போயே தான் ஆகணும். நம்ம தனியாக ஸ்பெஷல் டிக்கெட் இருக்குன்னாங்க, வாங்க அதையும் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொன்று என்னன்னா, நாங்கள் கார் வந்து அதிகம் பயன்படுத்தவே இல்லை. என்ன காரணம்னா, எங்களோட ரூம்ல இருந்து, நாங்கள் எடுத்திருந்த ரூம்ல இருந்து இந்த பீச்சுக்கு வர இடமோ இல்லை இந்த மாதிரி சுத்துற இடமோ கடை வீதியோ எல்லாமே எங்களுக்கு பக்கம். ஸோ ஒரே இடத்துல கார் பார்க்கிங் பண்ணிட்டோம், அங்கேயே பண்ணிட்டோம். எல்லாமே நடந்து நடந்து தான் வந்து போயிட்டு இருக்கோம். ஐயோ கூட்டம் எங்க நம்ம ரூம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கல்ல, அந்த ரூம்ல இருந்து செம்ம கூட்டம். பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் தெரியுதுங்களா? டிக்கெட்டு 300 ரூபா ஸ்பெஷல் டிக்கெட் இந்த இடத்துல. இங்க பாருங்க, அதெல்லாம் கூட்டம் ஃபுல்லா நிக்குது அந்த கடைசி வரைக்கும். நார்மல் டிக்கெட் 75 வாட்டுக்குது. அப்பா இன்னும் உள்ள எவ்வளவு இருக்கு பாப்போம் பாப்போம் பாப்போம். இருங்க, நான் பேக் கேமரா வியூ ஆன் பண்றேன். மக்களே, ஒரு 225 ரூபா சேர்த்தி போகுதா? ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 225 ரூபா சேர்த்தி போகுது. பட் அந்த 225 ரூபாய் நம்ம பார்த்து நின்றுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இங்கேயே இன்னைக்கு பயணம் முடிஞ்சிடும். அந்த பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்திலேயே உங்களுக்கு இன்னைக்கு நாள் போயிடும். அப்பா ஏய், நம்ம ரூம்ல இருந்து எவ்வளவு தூரத்துக்கு பாலாஜி கூட்டம், ரொம்ப சிரமம்ப்பா. நம்ம வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ண முடியாதுன்னு இல்லை, ஒரு 2 ஹவர்ஸ் கம்ப்ளீட்டா ஆயிரும். கம்ப்ளீட்டா 2 ஹவர்ஸ் ஆயிரும், வேற வழியே இல்லை. ஓ போட்டிருக்கு தெரியுதுங்களா? என்னது, நான் ஏசி 350, ஏசி 450? Okay okay okay.
So hi guys, வந்து 25 இயர்ஸ் ஆக போகுது. ஸ்டாச்சு
Thiruvalluvar statue Kanyakumari. 1/1/25 வந்தா 25 வருஷம் கம்ப்ளீட்டா?
25 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது.
ஓகே, அதான் ஒர்க் போயிட்டு இருக்கா? சம்திங் ஒர்க் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சு. இல்லை இது நார்மலாகவே இப்படி தான் இருக்குமா?
ஒர்க்கெல்லாம் இல்லை,
இல்லை நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறப்பலாம் கொஞ்சம் அந்த கலர் போட்ட மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும் இல்லையா, பல பலன்னு?
நார்மலாக அப்படிதான்.
அதை போய் பக்கத்தில் பார்க்கலாம். டிக்கெட் வாங்கியாச்சா? டிக்கெட்டை காட்டு கூட ஒரு நிமிஷம். மக்களே, இந்த ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்ததுக்குமே கூட்டம் நிற்கிது, கியூ நிற்கிது பார்த்தீங்களா? அதுக்குமே கியூ நிற்கிது. டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஏ ரெண்டுமே தெரியுதுப்பா, டியூவல் கேமரா விஷயம்.
பின்னாடி காட்டுற
நீ நல்லா பாரு. 1200 ரூபா மக்களை, 4 பேர்த்துக்கு.
நான் கேட்பேன், அப்படிதான் கேட்பேன், டெஸ்ட் பண்ணுவேன்.
கேளு, டெஸ்ட் பண்ணு. கூட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல்லி நமக்கு பின்னாடியும் வருது, முன்னாடியும் கூட்டம் நிற்குது. ஆனா அந்த கூட்டத்தில் நின்று இருந்தா எவ்வளவு நேரம்?
சாயந்தரம்.
சாயங்காலம் தான். கண்ணாடி பார்த்தீங்களா? 2 கண்ணாடி வாங்கணும். ஒரு கண்ணாடி 50 ரூபா. இன்னும் கொஞ்சம் நேரம் பேசினா இன்னுமே குறைச்சிருக்கலாம். 50 ரூபாய்க்கு மேலே அவர்கிட்ட எப்படி குறைக்கிறதுனா நாங்கள் எதுவும் கேட்கல. 50 ரூபான்னு சொல்லி சும்மா 2 கிளாஸ் வாங்கணும். கண்டிப்பாக இங்கே தேவைப்படும் உங்களுக்கு. ஏன் தெரியுமா? வெயில் அந்த அளவுக்கு இருக்கு. நான் நேற்று சொன்ன மாதிரி தான், கடல் மாவட்டம் தான். கடல் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது. அந்த காலையில் இருந்த கூலிங் வந்து இப்போ இல்லை. வெயில் தான் உங்களுக்கு ஃபுல்லாக சுட்டரிக்குது. மூஞ்சியிலே அவ்வளோ வெயில். என்னடா இதெல்லாம் ஸ்பெஷல் கார்டா?
அதனால தான் இளநீங்க அதிகமாக சேல் ஆகுதோ.
கண்டிப்பாக வெயில் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க
சீசன் இல்லை இருந்தாலும் இல்லைனாலும் அது அதிகமாக சேல் ஆகும். பாலம் கட்டுறாங்களா ப்ரோ?
மக்களே.
அது பாலம் கட்டினானா, ஐயோ அது கட்டினாங்கன்னா நம்ம இதுல இருந்து நடந்துக்கலாம்.
ஆமாம், அந்த பாலம் எதுக்காகன்னு தான் தெரியல. உள்ளே வந்துட்டோம்.
ஆமா.
திருவள்ளுவர் சிலை இவ்வளோ பக்கத்தில் பார்க்க வந்துட்டோம் உள்ள. ஏ கீழே பார்த்துனாடா
ப்ரோ இந்த போட்
நம்மளை கூட்டிகிட்டு போறதுக்கு இடம் பிடிக்கணுமா? சரிடா சரிடா, கத்தாதீங்கடா, பொறுமைடா.
இந்த போட்லலாம் நம்மளை கூப்பிட்டு போக மாட்டாங்க.
இதில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க? ஒரு 150 பேர் பக்கம் இந்த போட்டில் போகலான்னு சொன்னாங்கல்ல.
ஆமா ப்ரோ, நான் என்ன கேட்குறேன்னா இந்த பெரிய போட்டை, ஏய் அந்த பெரிய போட்ல கூப்பிட்டு போக மாட்டாங்களான்னு கேட்டோம்.
ஆ ஏ திருவள்ளுவர் சிலைக்கு போவாங்கல்ல, அதுதான்டா போய் ஆகணும். இவ்வளோ பெரிய போட்லையா? இதெல்லாம் அந்த படத்தில், இயற்கை படத்தில் பார்த்தது இல்லை அந்த மாதிரியா?
ஏகே படம்லாம் ஒரு ஐகானிக் படம், மஸ்ட் வாட்ச்.
ஐகானிக்கா என்ன ஒரு பீஸ் அது, மாஸ்டர் பீஸ் மாதிரியா அந்த பிஜிஎம்.
அதுக்கப்புறம் போட்டை நான் வந்து அந்த படத்துல, அதுக்கப்புறம் அந்த போட்டை வந்து நான் இப்பதான் பாக்குறேன்.
இங்க பாரு, பின்னாடியும் கூட்டம் வருதா?
எனக்கு இந்த மாதிரி விடாதான் இருக்குது.